வணக்கம் நேயர்களே, நான் உங்க ரெஜியா பேசுறேன். இது விக்ரமாதித்தன் கதைகள்.
எபிசோட் பதிமூன்று.
நம்ப முடியாத உண்மை என்ன அது பார்ப்போமா? வழக்கப்படி விக்ரமாதித்தர் தன் முயற்சியில் மனமே தளராமல் மீண்டும் முருங்கை மரத்திலே ஏறி அதில் தொங்கிய உடலை கீழே வீழ்த்தி அதை தூக்கி தோளில் சுமந்தவாறு மயானத்தை நோக்கி செல்லுகையில் வேதாளம் திரும்பவும், மன்னா, உன்னுடைய கடும் முயற்சிகளை பார்த்தால் ஏதோ ஒரு சாதாரண விஷயத்திற்காக நீ இத்தனை பாடுபடுகிறாய் என்று எனக்கு சொல்ல தோன்றவில்லை. உன்னதமான லட்சியம் ஒன்றை இலக்காக கொண்டுள்ளாய் என்று தோன்றுகிறது. ஆ ஆனால் சிலர் அற்ப விஷயங்களுக்காக தங்கள் சக்தியை வீணாக்குகிறார்கள். அத்தகைய ரவிவர்மன் என்ற மன்னனுடைய கதையை கூறுகிறேன் கேள் என்று வேதாளம் ஒரு தூபம் போட்டது. ரவிவர்மன் விதாப ராஜ்யத்தை ஆண்டு வந்த மன்னன். வினோதமான அதிசயமான விஷயங்களில் அவனுக்கு மிகுந்த ஈடுபாடு உண்டு. ஆட்சி பொறுப்பை மந்திரிகளிடம் அதிகாரிகளிடமும் ஒப்படைத்துவிட்டு தன் நேரத்தை புதிய விஷயங்களை பற்றி அறிவதில் ஆர்வம் காட்டி வந்தான். அவ்வப்போது மந்திரிகளை அழைத்து ராஜ்யத்தை பற்றி விசாரிப்பதுண்டு. அவர்கள் ராஜ்ய நிர்வாகம் சீராக நடப்பதானால் குடிமக்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பதாக கூறுவதையும் கேட்டுவிட்டு திருப்தி அடைந்து வந்தான். ஒரு சமயம் மகாபாரதத்தில் மயன் நிர்மாணித்த அற்புதமான மாளிகையை பற்றி கதை கேட்டபோது மன்னனுக்கு தன் ராஜ்யம் நடக்கும் வினோதமான விஷயங்களை பற்றி அறிய ஆசை உண்டாயிற்று. உடனே தன் முதன் மந்திரியை அழைத்து அடுத்த பௌர்ணமி அன்று சபையை கூட்ட வேண்டும் என்றும் அன்று நாட்டின் பல வினோதமான விஷயங்களை பற்றி கூறுபவர்களுக்கு பரிசு அளிக்கப் போவதாகவும் அறிவித்தான். அவ்வாறே பௌர்ணமி தினத்தன்று சபையில் பெருங்கூட்டம் கூடியது. மன்னர் தன் ஆசனத்தில் அமர்ந்தவுடன் முதலில் கோபி என்ற விவசாயி முன்வந்தான். மன்னனை வணங்கிவிட்டு அவன் தான் கொண்டு வந்த பெட்டியை காட்டினான். மகாராஜா, சில ஆண்டுகளுக்கு முன் ஒரு நாள் நான் என் வயலை உழுது கொண்டிருக்கையில் எனக்கு இது கிடைத்தது. அதை திறந்து பார்த்ததில் உள்ளே ஒரு கருங்கல் இருந்தது. பெட்டியை திறந்தவுடன் திடீரென பகல் பொழுது மறைந்து இருள் சூழ்ந்தது. பெட்டியை மூடியவுடன் மீண்டும் இருள் நீங்கி பகலானது. பெட்டிக்குள்ளில் இருந்த கல்லில் தான் ஏதோ மாயசக்தி உள்ளது என்று எனக்கு தோன்றுகிறது. இது பகலை இரவாக்கிவிடும் தன்மை உடையது என்று சொல்லி அந்த பெட்டியை மன்னரிடம் தந்தான். உடனே ரவிவர்மர் பெட்டியை திறந்து பார்க்க திடீரென பகல் இரவாகியது. பெட்டியை மூடியவுடன் இருள் மறைந்தது. ஆஹா, இந்த கருங்கல் ஒரு நம்ப முடியாத உண்மை என்று பாராட்டிவிட்டு கோபிக்கு ஆயிரம் பொற்காசுகள் தந்தார். அடுத்து ரத்னகரன் என்ற வியாபாரி முன் வந்தான். மன்னனை வணங்கிய பிறகு அவன், மகாராஜா, ஒரு நாள் இரவு என் வீட்டு தோட்டத்தில் நான் உலாவிக் கொண்டிருந்த போது வானில் ஓர் அதிசய காட்சியை கண்டேன். சிறகுகள் கொண்ட ஒரு குதிரை வானில் பறக்க அதன் மீது ஒரு கந்தர்வ தம்பதி அமர்ந்து பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது அந்த பெண்ணின் கூந்தல் இருந்த ஒரு பூ கீழே விழுந்தது. அடுத்த கணம் என் தோட்டம் முழுவதும் அந்த பூவிலிருந்து வீசிய நறுமணத்தினால் நிறைந்து விட்டது. உடனே அதை எடுத்து நான் பூஜை அறையில் வைத்தேன். என்ன அதிசயம் தெரியுமா? அந்த பூ இன்று வரை வாடவில்லை என்று மன்னனிடம் ஒரு பெட்டியை நீட்டினான். அதை ரவிவர்மனும் ஆவலுடன் ஆர்வத்துடனும் திறந்து பார்க்க அதனுள் ஒரு பூ இருந்தது. அதிலிருந்து வீசிய நறுமணம் சபை முழுவதும் சூழ்ந்தது. இது நிச்சயம் கந்தர்வலோக மலர்தான், இதுவும் ஒரு நம்ப முடியாத உண்மை என்று புகழ்ந்த மன்னர் ரத்னகாரனுக்கு ஒரு முத்து மாலையும் பரிசாக அளித்தார். அடுத்து கோபால சர்மா என்ற பண்டிதர் முன் வந்து, மகாராஜா, என்னிடம் ஒரு அபூர்வ நாணயம் உள்ளது. அதை தொட்டால் பழைய விஷயம் அனைத்தும் நினைவிற்கு வரும் என்று அந்த நாணயத்தை மன்னரிடம் தந்தார். அதை தொட்டவுடன் பழைய சம்பவங்கள் அனைத்தும் மன்னனுக்கு ஞாபகம் வர உடனே ஒரு தங்க மாலையை சர்மாவிற்கு பரிசளித்தார்.
அதற்கு பிறகு கம்பீரமான தோற்றமுடன் கொண்ட ஓர் இளைஞன் முன் வந்தான். அவன் மன்னனை நோக்கி, மகாராஜா, என் பெயர் சிவதாஸ். நான் பிரதான வாயில் வழியே தர்பாரில் நுழையவில்லை. பின் எந்த வாயில் வழியாக வந்தேன் தெரியுமா? எந்த வாயில் வழியாக வந்தாய்? நான் லஞ்ச வாயில் வழியாக வந்தேன் என்று அவன் கூறியது மன்னர் திடுக்கிட்டார். லஞ்ச வாயிலா? அதென்ன? மகாராஜா, வினோதமான பொருட்களை தங்களிடம் காட்டி வெகுமதி பெற வந்தவர்கள் ஒருவரிடமும் தங்களுடைய பிரதான வாயில் காவலர்கள் பத்து பொற்காசுகள் லஞ்சம் வாங்கி இருக்கிறார்கள். நானும் அவ்வாறு லஞ்சம் கொடுத்த பிறகுதான் தர்பாரின் நுழைய அனுமதி கிடைத்தது. அப்படி இருக்க தங்கள் தர்பாரின் நுழைவு வாயிலை லஞ்ச வாயில் என்று அழைப்பதில் என்ன தவறு என்று பயமின்றி பேசினான் அந்த இளைஞன். என்ன என்ன, என் காவலர்கள் லஞ்சம் வாங்குகிறார்களா? என்னால் நம்ப முடியவில்லையே என்று அதிர்ச்சியுடன் கூறினார். மகாராஜா, உங்களால் நம்ப முடியவில்லை என்றா சொன்னீர்கள்? ஆ, அது நம்ப முடியாத உண்மைதான் மகாராஜா. நீங்கள் ஆட்சி பொறுப்பை ஒப்படைத்துள்ள அதிகாரிகள் அனைவரும் பொது பணத்தையும் குடிமக்களிடமிருந்து வரி என்ற பெயரில் லஞ்சமாக பணத்தையும் கொள்ளையடிக்கிறார்கள். ஆனால் இவை எதுவுமே உங்களுக்கு தெரியாது. அந்த நம்ப முடியாத உண்மையை எடுத்துரைப்பதற்காகத்தான் இவர்கள் அனைவரின் வரிசையில் நானும் வந்தேன். நான் இங்கு வந்ததை தவிர உங்களிடம் பரிசு பெறுவதற்கல்ல என்று இளஞ்சிங்கம் போல் கர்ஜித்தான். பல நாட்களாக தெரியாத உண்மையை தெரிந்து கொண்ட அதிர்ச்சியில் இருந்து மீள்வதற்கு ரவிவர்மருக்கு சில நிமிடங்கள் பிடித்தன. மந்திரிகள், அதிகாரிகள் அனைவரும் தலை குனிந்தனர். தன் சிம்மாசனத்தில் இருந்து எழுந்து வந்த ரவிவர்மர் இளைஞன் சிவதாசை அணுகி, இப்போது நீ கூறிய விஷயம்தான் மிகவும் நம்ப முடியாத அதிசயமான உண்மை என்று கூறி தன் கழுத்தில் இருந்த வைர மாலையை அவனுக்கு அணிவித்தார். அதைத் தொடர்ந்து உன்னை என் பிரதம ஆலோசகராக நியமிக்கிறேன் என்றும் அறிவித்தார். இந்த இடத்தில் கதையை நிறுத்திய வேதாளம், மன்னர் மன்னா, ரவிவர்மனின் இந்த செயலை பற்றி நீ என்ன நினைக்கிறாய்? மிகவும் அதிசயமான விஷயங்களை சான்றுடன் காட்டுபவர்களுக்கு பரிசு அளிப்பதாக அறிவித்தான். கோபி கொண்டு வந்த கருங்கல் ஒரு அதிசயமான பொருள், ரத்னகாரன் கொண்டு வந்த கந்தர்வ பூ மகா அதிசயமான பொருள், சர்மாவின் நாணயமும் அப்படியே. அவை அனைத்தையும் சாதாரணமாக கருதிவிட்டு சிவதாஸ் கூறிய நம்ப முடியாத உண்மைக்காக அவனுக்கு வைரமாலையை கொடுத்தது மட்டுமின்றி அவனை பிரதம ஆலோசகராகவும் நியமித்து விட்டானே. சிவதாஸ் கூறியது அப்படி என்ன அதிசயம் என்று என் சந்தேகத்திற்கு விளக்கத்தை கூறேன். நீ மௌனமாக இருந்து விட மாட்டாய் என்று நம்புகிறேன் என்று தன் கடைக்கண்ணால் பார்த்தது வேதாளம். அதற்கு விக்ரமாதித்தர், வேதாளமே, முதலில் மூவரும் காட்டியது அதிசயமான பொருள்கள் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் சிவதாஸ் தெரிவித்த உண்மை அதுவரையில் அறியாமையில் மூழ்கியிருந்த மன்னனின் கண்களை திறந்தது. ஆகவே அதற்கு மதிப்பு மிகவும் அதிகம். முதலில் வந்த மூவரும் காட்டிய அதிசய பொருள்களால் நாட்டுக்கோ மக்களுக்கோ எந்தவித பயனும் இல்லை. ஆனால் சிவதாஸ் தெரிவித்த நம்ப முடியாத உண்மைதான் மகத்துவமானது. நாட்டில் மன்னனுக்கு தெரியாமல் நடைபெறும் அநீதியை அவனுக்கு உணர்த்த தைரியமாக முன்வந்தான். தான் செய்ய தவறிய விஷயத்தை தக்க சமயத்தில் எடுத்துரைத்தது அந்த மன்னனால் நம்ப முடியாத உண்மை என்று காட்டிய சிவதாஸ் அவன் மீது மன்னன் பெருமதிப்பு கொண்டு அவனுக்கு உயர்ந்த பரிசு வழங்கியது நியாயமே. விக்ரமாதித்தனது சரியான பதிலினால் அவனது மௌனம் கலையவே அவன் சுமந்திருந்த உடலிலிருந்த வேதாளம் அந்த உடலுடன் பறந்து சென்று மீண்டும் முருங்கை மரத்தில் ஏறியது. நேயர்களே, இந்த சிவதாஸ் கூறிய அதிசயமான கதை என்று கூறப்படும் இந்த ஒரு கதை மட்டும் நாம் ஏற்கனவே வைகை புயல் வடிவேலு அவர்கள் நடித்த தெனாலிராமன் என்ற திரைப்படம் என்று நினைக்கிறேன். தவறாக கூறியிருந்தால் மன்னிக்கவும். அந்த படத்தில் வடிவேலு அவர்கள் அரசரின் காவல்காரர்கள் தன்னிடம் லஞ்சம் கேட்டதை சுட்டிக்காட்டும் விதமான ஒரு கதையாக இருக்கிறது. ஆ அந்த படத்தில் வரும் காட்சி போல் இந்த கதை இருக்கிறது என்று கூறுவதை விட இந்த கதையை போல் அந்த படத்தில் வரும் காட்சியை அமைத்திருக்கிறார்கள் என்றே கூற வேண்டும். தொடர்ந்திருப்போம். இன்னும் வேதாளம் என்ன கதையை கூறுகிறது என்று பார்ப்போம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.